Hi friends, Pandian Stores சீரியலோட predictions பார்க்கலாம். சரவணன் சம்பளம் வாங்கின உடனேயே, அப்பா சம்பளம் வந்துருச்சு இந்தாங்கப்பா, கல்யாணத்துக்காக 4-5 நாள் லீவு போட்டேன்ப்பா, அதனால கொஞ்சம் புடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு பவ்யமா எல்கேஜி குழந்த மாதிரி கணக்கெல்லாம் சொல்லி பணம் கொடுக்குறாரு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க தங்கமயிலு, ஏமாமா நம்ம வீட்லயே அதிகமா சம்பாரிச்சு உங்ககிட்ட கொடுக்கறது நம்ம சரவண மாமா மட்டும்தானே? உடனே பாண்டியனும் ஆமாப்பா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்றாரு. ஏன் இந்த மாசம் கதிர் ஒன்னும் காசு கொடுக்கலையா? அப்புறம் செந்திலும் மீனாவும் கூட தான் வேலைக்கு போறாங்க, அவங்களும் காசு கொடுக்க மாட்டாங்களோ ஏமாமா அப்படின்னு கேட்ட உடனே பாண்டியனுக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரி இருக்கு. கோமதி கேக்குறாங்க, அது என்ன மயிலு அப்படியெல்லாம் கேள்வி கேக்குற? கதிரு காசு கிடைச்ச உடனே கொண்டு வந்து கொடுத்துருவான், போன தடவை கொடுத்தான்ல, நீ பாத்துக்கிட்டு தானே இருந்த. இல்லத்த, அது என்ன வெறும் 10,000 தானே கொண்டு வந்து கொடுக்குறாரு, சரவண மாமா சம்பாதிக்கிற 50 காசையும் கொண்டு வந்து கொடுத்துறாரு. அதைத்தான் சொன்னேன், தான் மீனாவும் தான் வேலைக்கு போறாங்க, சம்பளத்தை என்ன அப்படியேவா கொண்டு வந்து கொடுக்குறாங்க? அதனாலதான் அவங்க சம்பாதிக்கிற திமிர்ல தான் டெய்லி கடையில இருந்து பலகாரம் வாங்கிட்டு வந்து திங்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே ராஜிக்கு மீனாக்கு கோமதிக்கெல்லாம் சுருன்னு கோவம் வருது. பாண்டியன் கேக்குறாரு, அது என்னப்பா அப்படி கேக்குறீங்க? சரவணன் இந்த வீட்டு புள்ள, அவன் சம்பாதிச்சா இங்கதான் கொடுத்தாகணும். மீனா சம்பளம் கொடுக்கணும்னு ஒண்ணும் கட்டாயம் இல்லப்பா, அது விருப்பத்துக்கு வேலைக்கு போகுது, அது சம்பாதிக்கிறது அது தேவைக்கு பயன்படட்டும். அப்படின்னா செந்திலும் காசு கொடுக்க மாட்டாரா மாமா அப்படின்னு மயிலு கேக்குறாங்க. பாண்டியனுக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் வர மாதிரி இருக்கு. ஏப்பா கடையில இருந்து வர்ற லாபத்துல சரி பாதின்னு எடுத்தோம்னா அது செந்திலோடதுதான்ப்பா. ஏன் கடையில மாடா உழைக்கிறான், நான் சொல்ற வேலை அத்தனையும் செய்வான், எவ்வளவுதான் கோவம் வந்து திட்டுனாலும் எதிர்த்து ஒரு வார்த்தை பேச மாட்டான். என் பிள்ளைகளை பத்தி எனக்கு தெரியும்பா. இப்ப என்ன தங்கமயிலு, இப்ப என்ன தெரிஞ்சுக்கணும்னு நீ இத்தனை கேள்வி மாமா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க? மீனா படிச்சிருக்கு, வேலைக்கு போகுது, அது உனக்கு என்ன சங்கடமா இருக்கு? உடனே பாண்டியன், இரு கோமதி, எதுக்கு இவ்வளவு கோவப்படுற? தங்கமயிலு MA படிச்சிருக்குது, நீயும் வேலைக்கு போறதுன்னா போப்பா, எங்கேயாவது வேக்கன்ட் இருக்கான்னு பார்த்து அப்ளிகேஷன் போடுங்க. சரவணா பாடுறா, எங்கேயாவது வேலை இருக்குதான்னு. தங்கமயிலும் வேலைக்கு போகட்டும், வீட்டுல இருக்க எல்லா வேலையும் பாக்குறதுனால தான் தங்கமயிலுக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கு. உடனே கோமதி சொல்றாங்க, ஆமாங்க நீங்க சொல்றதும் கரெக்ட் தான் சரவணா, இந்த ஒரு வாரத்திலேயே அதை ஏற்பாடு பண்ணுடா, தங்கமயிலும் வேலைக்கு போகட்டும், அது சம்பாதிக்கிற காசை அதுவே வச்சுக்கிறட்டும், வீட்டுக்கு கொடுக்கணும்னு ஒன்னும் கட்டாயம் கிடையாது அப்படின்னு கோமதியும் பாண்டியனும் சொன்ன உடனே தங்கமயிலு, ஐயோ நான் ஏதோ ஒண்ணு கேள்வி கேட்க போனேன், பார்த்தா என் தலையில நானே கொல்லி வச்சுக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சே, ஐயோ என்னைய வேலைக்கு போக சொல்றாங்களே, நான் தான் படிக்கவே இல்லையே, +2 படிச்ச எனக்கு யாரு வேலை கொடுப்பா, MA படிப்பு படிச்சதுக்குள்ள வேலை தேடுறாங்க, ஐயோ போச்சு, எல்லாம் இந்த அம்மாவாலதான், அம்மா மட்டும் இப்படி பொய் சொல்லாம இருந்திருந்தா எனக்கு இவ்வளவு சங்கடம் வந்தே இருக்காது, இப்ப எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு யோசிச்சு, மாமா நான் அப்படி ஒன்னும் சொல்லலைங்க மாமா, நான் வீட்ல இருக்க வேலையவே பாத்துக்கிறேன், இதுவே போதும். வீட்லயே இவ்வளவு வேலை இருக்குல்ல, அதையே பாத்துக்கிட்டா போதுமாமா, எனக்கு இதுவே சந்தோஷம்தான். வீட்டுல இம்புட்டு வேலை கிடக்கும் போது வெளியில போயா வேலை செஞ்சு சம்பாதிக்கணும். உடனே மீனா கேக்குறாங்க, அப்படின்னா என்னக்கா சொல்றீங்க, வீட்டுல பாக்குற வேலைக்கு சம்பளம் போட்டு தர சொல்லி சொல்றீங்களா மாமாவ அப்படின்னு மீனாவும் ஒரு தடவை கொளுத்தி போடுறாங்க. தங்கமயில் யோசிச்சுட்டாங்க, போச்சுடா இன்னைக்கு நம்ம சரியான ஆப்பு, எல்லாரும் மாறி மாறி ஆப்பு வைக்கிறாங்க, நம்ம இப்படியே வாயை மூடிட்டு கழட்டிக்கலாம் அப்படின்னு யோசிச்சு, இல்ல மாமா உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு நான் போறேன் அப்படின்ட்டு தங்கமயில் கிளம்பிடுறாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் எப்படா முடியும் அப்படின்னு பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. 2-3 நாள் கழிச்சுட்டு பாண்டியன் கடையில ஆடிட்டிங் நடக்குது. பாண்டியன் வீட்டுல வந்து சரவணன்ட்ட சொல்றாரு, டேய் சரவணா, ஆடிட்டர் வருவாரு, கொஞ்சம் கூட மாட வந்து கணக்குகளை கொஞ்சம் சரி பாக்குறியா? செந்தில் இருக்கிறான் பாத்துக்கிருவான், இருந்தாலும் நீயும் வந்தா நல்லா இருக்கும்ல, இந்த வருஷத்துக்கான கணக்கு கட்டணும் இல்லடா அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்கும் போது தங்கமயிலு தானா வந்து வாய குடுக்கறாங்க. என்ன மாமா ஆடிட்டிங்காக எதுக்கு அவரை லீவ் போட சொல்றீங்க? அதான் செந்தில் இருக்காருல்ல, அவர் பாத்துக்கிற மாட்டாரா? பழனி சித்தப்பா வேற இருக்காரு, அவரும் பாத்துக்கிருவாருல. பாண்டியன் உடனே, இல்லம்மா இவங்கெல்லாம் பார்த்தாலும் கூட இன்னொரு ஆளு இருந்து பார்த்தாதான் நல்லா இருக்கும். ஏண்டா சரவணா லீவ் போட்டு நீ வருவியா அப்படின்னு கேட்கும்போது சரவணன் சொல்றாரு, இல்லப்பா லீவு கிடைக்காது, கல்யாணத்துக்கு நிறைய லீவ் போட்டாச்சு, வேணா தங்கமயில கூட்டிட்டு போங்கப்பா, தங்கமயிலு MA படிச்சிருக்குல்ல, ஆடிட்டிங்லாம் நல்லா பாத்துக்கிறோம். ஏன் தங்கமயிலு உன்னால ஆடிட்டிங் எல்லாம் பாத்துக்கிற முடியும் தானே, ஆடிட்டர் வருவாரு, இருந்தாலும் கூட மாட இருந்து கணக்கை கரெக்டா பாக்கணும் அப்படின்னு சொன்ன உடனேயே, ஐயோ ஆடிட்டிங்னா என்ன, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, MA படிச்சிருக்கவங்களால தான் ஆடிட்டிங் பார்க்க முடியுமோ, ஐயோ தங்கமயிலு தேவையில்லாம இங்க வந்து எதுக்கு வாயை கொடுத்த, சரவண மாமா லீவ் போட்டு போனா போயிட்டு போட்டுமே, இப்ப பாரு உன்னைய கூப்பிடுறாங்க, என்ன பதில் சொல்ல போற தங்கமயிலு அப்படின்னு தங்கமயிலு தனக்கு தானா மனசுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. தங்கமயிலு பதட்டத்தோட, இல்ல மாமா அது வந்து வீட்டுல நிறைய வேலை இருக்கு, என்னால வர முடியாது மாமா. கோமதி சொல்றாங்க, என்ன தங்கமயிலு வீட்டுல இருக்க வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா. இல்ல இல்ல அத்தை, கடைக்கெல்லாம் அம்மா போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அன்னைக்கு நீங்க கூட சொன்னீங்கல்ல கடைக்கு போனா கண்ணு போடும் அப்படின்னு, அதனாலதான் அத்தை சொல்றேன் நானு. என்ன தங்கமயிலு இல்லாத கதையெல்லாம் சொல்ற, சாப்பாடு கொண்டு போகாதான்னு சொன்னா கொண்டு போய் அவன் புடிவாதமா நிப்ப, இப்ப நீ கடைக்கு போய் கணக்கு மட்டும் பாத்துட்டு வான்னு சொன்னா அதுக்கு ஏதேதோ காரணம் சொல்ற, எதுக்கு இவ்வளவு பதட்டமாகற? மீனா வந்தவங்க சொல்றாங்க, என்னங்க மாமா ஆடிட்டிங் தானே, நான் வரேன், ஒரு நாள் லீவ் போட்டு நான் வந்து பாக்குறேன் மாமா கணக்குகள் எல்லாம். அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பா, ராஜியவோ அரசியவோ கூப்பிட்டு இருந்தா கூட வந்திருப்போமே, ஏன் தங்கமயில் அக்கா வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. பாண்டியனும் யோசிக்கிறாரு, ஆமா படிச்ச புள்ள அது எதுக்கு இப்படி கணக்க பாக்குறதுக்கு பயப்படுது? மீனா கேக்குறாங்க, ஏமாமா அவங்க படிச்சிருக்காங்கன்னு சொல்லி வாயால தானே சொன்னாங்க, எந்த காலேஜ்ல படிச்சிருந்தாங்கன்னு சொல்லி கேட்டீங்களா? இல்ல படிக்காம சும்மா பத்திரிக்கையில போடுறதுக்காக சொல்லிட்டாங்களோ அப்படின்னு மீனா கேட்ட உடனே பாண்டியன் தங்கமயில கூப்பிட்டு, ஏமா நீ எந்த காலேஜ்ல படிச்ச அப்படின்னு கேக்குறாங்க. தங்கமயிலு பதில் சொல்ல முடியாம பேன்னு முழிக்கிறாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.